முடியலையாம்.
சூப்பர் ஸ்டார் சொன்னியா?
ம்ஹ்ம்.
இது எப்படா நடந்தது?
இது அகில் தான் சொ சொல்லிக் குடுக்குறது எல்லாத்தையும்.
அப்படியா நிஷா? சரிம்மா.
Thank you, thank you, thank you.
Thank you மங்யூ. பாப்பா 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 எப்பா தனிகா தனிகா பேசிக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். என்னப்பா உன் பிரச்சனை? ஐயோ,
Hi madam, Nisha madam.
பக்கத்துல என்னோட கணவர் இப்ப வேற யாருப்பா இருப்பா? என்னப்பா கேள்வி இதெல்லாம்?
Nisha madam என்ன சாப்பிட்டீங்க?
நிஷா மேடம்.
இந்த அகில் மேடத்த வேற காணோம்.
ஓகே.
அகில் பக்கத்துல போயிட்டு போயிட்டு வர்றது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சுன்னு இருக்கியா? வடக்கன்ஸ் லைவுக்கு. ஆ? எனக்கு தெரியும். அகில் நீ பண்றதெல்லாம் இருக்கு பாரு. என்ன வாங்க?
கேக்குறான் பாரு, கே கேன பையன் மாதிரி கேள்வியா. பக்கத்துல யாருங்க கேட்டாங்க நிஷா, அதுக்கு பதில்.
அகில எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வந்து ஒரு கமாண்ட போடுற, அவ்வளவுதானே?
மாம்சே நான்லாம் எங்கேயும் போல, தோசை ஊத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க வர மா வேற மாம்சே, நீங்க வேற கம்முன்னு இருங்க. உங்க ஹஸ்பண்ட். ஆமா, ஏன் என்னப்பா ஜேசு ஜேசுதாசே நிஷான்னு ஒரு பேரை வச்சுக்கின்னு சுத்திக்கிட்டு இருக்க. போ, போயிட்ட பாத்தியா? தேவையில்லாத கமெண்ட் போட்டு மாட்டிக்கிட்டியா? போ,
போ தூங்கு சாமி தூங்கு.
அவ்வளோதான் போ.
நிஷா நிஷா போ.
சாப்பிடணும் தனுஷ். ரசம் பூவா தோசை இருக்கு, சாப்பிடணும்.
தனுஷ்
நீங்கள் என்ன சாப்பிட்ட?
எந்த
யோசிக்குமா?
நிஷா ம்.
ஃபேக் ஐடியா? இதுக்கு எது கூட பண்ணலாம். என்னது புரியல.
இதுக்கு
இழிப்பு.
புன்னகையா?
ட்ரெஸ் எல்லாம் இருக்கே, ஒன்றும் புரியல. இதுக்கு எது கூட இழிப்பு உன் வன்.
இனிப்பா?
ஐயோ ஒண்ணுமே புரியல எப்பா, உங்க கமெண்டுங்களே வர வர ஒன்றும் புரியல.
இந்த அக்கில போடுறதெல்லாம் அப்படிதான். புரியாத புதிர்.
நானும் அதான் உனக்கு சொல்றேன், போய் படுன்னு நீ தான் கேட்கணும்.
ஜேகே நல்லா இருக்கியா?
ஜேகே இல்லை, ஜேகே வரும்போதே டைம் அவுட் கொடுத்துன்னு தான் வரும் உள்ள.
அகில் ராஜா
அகில் ராஜா மட்டுமே.
தோசை ஊத்திட்டு வேலையை முடிச்சிடுற சிம்பிளா. ஆ, என்ன கதை உன் கதை?
ஆமா அதே தான்.
நைட்ல தோசைய அழகா ஒரு சாப்பாடு செஞ்சோமா சட்னி அரைச்சோமான்னு இல்லாம.
சாப்பாட்டுக்கு எதுக்கு மாம்சே சட்னி?
ம்,
அட போங்கம்மா. நான் திட்டுனவனுக்கு புரிஞ்சிருக்கும். ஓ, திட்டுனவனுக்கா அது. ஆஹா. அக்கா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியான்னு தனுஷே ரிப்பீட்டடா ஒரே கேள்வி. டென்ஷன் பண்றாங்க எனக்கு கேள்வி அப்பப்போ வந்து.
நீ ஒரு மேடி, உனக்கு தேவை ஜாடி, நீ இப்ப போடி.
<laughs> மாம்ஸ் டுடே ஹெவி ஒர்க்கா? சாப்பிடலாம். ஓஹோ, ஹெவி ஒர்க்கா இன்னைக்கு? சாப்பாடு.